அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப அற்புதமான ஒரு பரிகார முறை தான். எந்தவித செலவும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து செய்யக்கூடிய தாந்திரீக பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சில பரிகாரம் செய்யும் போது கொஞ்சமாவது செலவு செய்யணும். ஏன்னா சில பொருட்கள் வெளியில இருந்து வாங்குவோம், சில பொருட்கள் நம்ம வீட்டோட பூஜை அறையில் இருக்கும். அப்படி ஏதாச்சும் கொஞ்சமாவது செலவு பண்ணி வாங்கித்தான் பரிகாரங்கள் பண்ணுவோம். ஆனால் இந்த ஒரு பரிகாரத்துக்கு எந்தவித செலவுமே இல்லை. நம்ம வீட்டு அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சின்னதான ஒரு பொருள், அதுவும் ரொம்ப ரொம்ப மகத்துவமான ஒரு பொருளை வச்சு இந்த தாந்திரீக பரிகாரங்கள் செய்கிறப்ப நமக்கு கைமேல் பலன் கிடைக்குங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, வெந்தயம் தான். எல்லோருக்குமே தெரியும் வெந்தயத்தினுடைய மருத்துவ பலன்கள் நம்முடைய சமையலுக்கு மட்டுமல்லாமல் அது நம் உடம்புக்கு போகிறப்ப நல்லபடியான பல மாற்றங்களை உடம்புக்குள்ளே கொடுக்கக்கூடியது தான் வெந்தயம். ஒரு சுகரை கண்ட்ரோலாக இருக்கும், இல்லைன்னா கொழுப்புகளை கரைப்பதாக இருக்கட்டும், இந்த வெந்தயமானது எந்த அளவுக்கு கசக்குதோ அதை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு எடுக்கிறோமோ நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக இனிப்பாக மாறும். அப்படிப்பட்ட அற்புதமான வெந்தயத்தை வைத்து, அதுவும் ஒரே ஸ்பூன் வெந்தயம் போதும், வீட்டோட இந்த மூணு இடத்துல வச்சு பாருங்க, எப்படிப்பட்ட பண பிரச்சனைகள் தீரும். பணமானது பல வழிகளில் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதே நேரம் நமக்கு வந்து தங்கமோ ஒரு பொருளோ வேற ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா கூட இந்த தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம செய்கிறப்ப நிச்சயம் எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள், பாசிட்டிவ் விஷயங்கள் எல்லாமே நம்ம வீட்டுக்கு நம்மை தேடி வரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எப்போவுமே ஆன்மீக பரிகாரங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது, ஒரு மகத்துவம் இருக்கோ அதே மாதிரி தாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு சில சா தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணுறப்ப, உதாரணத்திற்கு கல்லுப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா பச்சரிசியை வைக்கக்கூடிய சில பொருள்கள், அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு சேஞ்சஸ் இது எல்லாமே கிடைக்கும். இன்னைக்கு பார்க்க போகிறது நம் வீட்டு அடுப்படையில் இருக்கக்கூடிய வெந்தயம்தான். எல்லார் வீட்டிலேயும் வெந்தயம் இருக்கும். இதுக்கு புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. சமையலுக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த வெந்தயத்தில் இருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இந்த வெந்தய பரிகாரங்கள் நாம் எப்போ பண்ணலாம்னா, இதுக்கு பெஸ்ட்டு டேன்னா புதன்கிழமை தாங்க. ஏன்னா வெந்தயனாலே அந்த புதன்காரனுக்கு உரியது. அதனால தான் புதன்கிழமையில இந்த வெந்தயத்தினுடைய பரிகாரங்கள் செய்கிறப்ப நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இப்போ இந்த பதிவை தாமதமாக பார்த்தால் கூட நீங்கள் அடுத்த வாரம் வரக்கூடிய புதன்கிழமையில கூட இந்த பரிகாரத்தை நாம் தாராளமாக செய்யலாம். இதுக்கு புதன்கிழமையில வரக்கூடிய புதன் ஹோரை நம்ம எல்லா டைமிலும் பண்ணலாம். ஆனால் அந்த நாளுக்கான ஹோரையில் நம்ம பண்ணுறப்ப டக்குன்னு ஒரு சேஞ்சஸ், ஒரு இமீடியட் ரிசல்ட் நமக்கு உடனே கிடைக்கும். அதனால தான் இந்த புதன் ஹோரை நமக்கு புதன்கிழமையில காலை ஆறு டு ஏழு வருது, மதியம் ஒன்று டு ரெண்டு வருது, இரவு எட்டு டு ஒம்பது வருது. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நம்ம வீடுகளில் மூன்று இடத்துல இது மாதிரி வெந்தய பரிகாரம் பண்ணலாங்க. முதலாவதாக ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துட்டு அதோடு ஹாஃப் ஸ்பூன் பச்சரிசி போட்டுட்டு இதோடு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கணும். ஏன்னா இந்த மூணும் சேருகின்ற இடத்துல எப்பவுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பு நமக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த மூணையுமே ஒரு சின்னதான பச்சை கலர் துணி வச்சு ஒரு முடிச்சு மாதிரி போடலாம். இப்போ எங்ககிட்ட பச்சை கலர் துணி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வீட்டில் சின்னதான அகல் இருக்கும், அதில் வைக்கலாம். இல்லாட்டி மஞ்சள் கலர் துணி இருந்தால் அதில் இந்த மூணையும் சேர்த்து ஒன்றா இப்படி முடிஞ்சு வச்சுட்டு நீங்கள் அப்படியே உங்களுடைய சுவாமி ரூமில் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்களுடைய பீரோவில் வைக்கலாம். நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ, எங்கெல்லாம் பணம் புழக்கங்கள் இருக்கோ அந்த இடத்துல நம்ம வைக்கலாம். இப்படி வைக்கிறதன் மூலமாக பணமானது நம்மை தேடி வருங்கிற ஒரு நம்பிக்கை. நாம் வைக்கக்கூடிய பொருட்கள் மினிமம் ஒரு மாசத்திற்கு கண்டிப்பாக வண்டே பிடிக்காது. வெந்தயத்திற்கு எப்பவுமே வண்டு பிடிக்காது. அரிசி மட்டும் நமக்கு ஒரு மாசத்துக்குள்ள கொஞ்சம் வண்டு வர ஆரம்பிச்சிரும். அதனால் ஒரு மாதம் கழித்து அடுத்து வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு புதன்கிழமையில பார்த்து புதன் ஹோரையில் இந்த பொருட்களை அப்படியே நீங்கள் கால்படாத இடத்துல போட்டு விடணும். அதுக்கப்புறமா புதுசாக எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் இப்படி வீட்டோட இந்த பூஜை அறையில் இல்லாட்டி கேஷ் பாக்ஸ் இந்த இடத்துல இந்த வெந்தயத்தை மட்டும் இப்படி வச்சு பாருங்க. உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சேஞ்சஸை நம்மளே ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். உடனே வெந்தயம் வச்ச உடனே பணம் எல்லாம் கொட்டுமா அப்படின்னு நாங்கள் வேலைக்கெல்லாம் வந்து போக வேணுமா அப்படி நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வேணாமுங்க. நம்ம செய்யக்கூடிய உழைப்பு, நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்களோ அந்த உழைப்போடு அந்த தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணுறப்ப நமக்கு நூறு சதவிகிதம் வெற்றிகள் இருக்கும். அடுத்ததாக நம்முடைய வீட்டு சமையல் அறை தான். எப்பவுமே சமையல் அறையில் நீங்கள் ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை மட்டும் எடுத்துட்டு சின்னதான ஒரு கண்ணாடி கிண்ணம் அப்படி எடுத்துக்கலாம். இல்லாட்டி நம்முடைய அகல் விளக்கே எடுத்துக்கலாம். அந்த வெந்தயத்தை மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து உங்கள் வீட்டு அடுப்படையில் அப்படி கைத்தட்டாத இடத்துல ஏதாவது ஒரு மூலையில் நீங்கள் வச்சு பாருங்கள். இப்படி சமையல் அறையில் வைப்பதன் மூலமாக அந்த இடத்துல தனம், தானியம், நல்ல ஒரு பணவரவு, நம்ம சமையல் அறைக்கு உபயோகப்படுத்துகின்ற பொருட்கள் இது எல்லாம், அதாவது அரிசி, இந்த மளிகை பொருட்கள், பருப்பு ஜாமான்கள், இது மாதிரியான பொருட்கள் என்றைக்குமே குறைவே இல்லாமல் என்றைக்குமே நம்முடைய வீட்டில் நல்லபடியாக அந்த அன்னபூரணி கடாட்சமானது இருந்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு, இப்படி எல்லாமே அந்த வீட்டில் சிறப்பாக இருக்கும்.
அதனால் உங்கள் வீட்டு அடுப்படையில் எந்த இடமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கார்னராக இருந்தாலும் சரி, கைத்தட்டாத அளவுக்கு அப்படி வெந்தயத்தை மட்டும் நீங்கள் ஓப்பனாக திறந்த மேனிக்கே வச்சு ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம். இதே மாதிரி தான் ஒரு ஆறு மாதம் ஆனாலும் கூட இது மாற்றணும்னு தேவையே கிடையாது. ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் அப்புறமேட்டு கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் புதுசாக வெந்தயத்தை இப்படி புதன்கிழமையில புதன் ஹோரையில் எடுத்து வைக்கலாம். சின்ன மாற்றம்தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கே தெரிய வரும். அடுத்ததாக நாம் வைக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு இடம், அதுவும் நம்முடைய வீட்டு பீரோ தான். இதுக்கு எவ்வளவோ பேர் பணமெல்லாம் போட்டு வைப்பாங்க, நகைச்சீட்டு போட்டு வைப்போம். ஆனால் தங்கமோ வெள்ளியோ வாங்குவதற்கு நமக்கு அமைய மாட்டேங்குது. இல்லாட்டி கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எங்கள் காசு நமக்கு கிடைக்கிது, தங்கமும் வெள்ளியும் அவ்வளவு விலையில போகுது, குழந்தைகளுக்கு நகை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு எவ்வளவோ பேருக்கு ஆசைகள் இருக்கும். ஆனால் அது கைகூடவே கூடாது. இல்லாட்டி பேங்க்கில் நகைகள் ரொம்ப நாள் அடகு வைத்திருப்போம். இப்படி உங்களுடைய வீட்டில் தங்கம் சேருவதற்கு இந்த அடகு நகை எல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு எளிமையான ஒரு பரிகாரம் தான். சின்னதான ஒரு அகல் போதும், இல்லாட்டி சின்னதான ஒரு கிண்ணம் எடுத்துட்டு திறந்த மேனிக்கே வைக்கணும். தட்டாத மாதிரி ஒரு நல்ல கிண்ணமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் மட்டும் வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள், தங்கத்தினுடைய பொருள், ஒரு தங்கமோ வெள்ளியோ இதில் ஏதாவது ஒரு பொருள் மட்டும் அதோடு கூட நம்ம சேர்த்து வைத்து நம்ம பீரோவில் திறந்த மேனிக்கே வச்சிடுங்க. இதோடு கூட இது பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி மாதம். அப்போ நிறைய பேர் கோவிலுக்கு போயிட்டு வருவோம். அப்போ அங்கே வந்து கிடைக்கிற துளசி இலைகளை கூட இந்த வெந்தயத்தோடு சேர்த்து வைத்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து வைத்து வைக்கிறப்ப இன்னும் வேகமாக கூட அந்த தங்கத்தையும் தனத்தையும் தானியத்தையும் வேகமாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு பொருளுக்கு உண்டு. இது மாதிரி வைக்கிறப்ப தடைப்பட்ட விஷயங்களும் நடக்க இந்த ஒரு வெந்தய பரிகாரத்திற்கு பலன் இருக்குங்க. அதனால் இந்த மூணு இடத்துல வெந்தயத்தை வச்சு பாருங்க. குறிப்பாக புதன் கிழமையில புதன் ஓரையில் செஞ்சு பாருங்க. கைப்பேல் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த வித செலவுமே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ஒரு எளிமையான பரிகாரம் முறை தான். கண்டிப்பாக செய்து பாருங்க. என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவானது உங்கள் எல்லோருக்கும் பிடித்திருக்கணும்னு நினைக்கிறோம். நம் பதிவு பிடிச்சிருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.